அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் நெல்லை அன்புடன் ஆனந்தி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கல்கியின் பார்த்திபன் கனவு, பாகம் 3, அத்தியாயம் 20. பொன்னனும் சிவனடியாரும். சிவனடியாரை பார்த்த பொன்னன் ஏன் அவ்வளவு ஆச்சரியமடைந்தான் என்று சொல்ல வேண்டியதில்லை. குதிரையிலிருந்து இறங்கி அந்த சிற்ப வீட்டுக்குள் நுழைந்தவர் ஒருவராயும் வெளியில் வந்தவர் இன்னொருவராயும் இருந்ததுதான் காரணம். இரண்டு பேரும் ஒருவர்தானா, வெவ்வேறு மனிதர்களா? இந்த ஆச்சரியத்தையும் சந்தேகத்தையும் பொன்னன் முகத்தில் வெளிப்படுத்திய போதிலும் வார்த்தைகளால் வெளியிடவில்லை. வெளியிடுவதற்கு அவனுக்கு சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவனை பார்த்த உடனேயே சிவனடியார், பொன்னா, எவ்வளவு சரியான சமயத்தில் வந்தாய்! இப்பொழுதுதான் உன்னை நினைத்து கொண்டிருந்தேன். உறையூருக்கு புறப்பட்டு கொண்டிருந்தேன். இன்னும் சற்று நேரம் கழித்து வந்திருந்தாயானால் என்னை பார்த்திருக்க மாட்டாய் என்று பரபரப்புடன் பேசிக்கொண்டே போனார். திண்ணையில் அவர்கள் உட்கார்ந்து கொண்டதும், பொன்னா, சீக்கிரம் உன் சமாச்சாரத்தை சொல்லு. ரொம்ப முக்கியமான காரியம் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி பிறகு சொல்கிறேன். மகாராணியை பற்றி ஏதாவது தகவல் தெரிந்ததா என்று கேட்டார். பொன்னன், தெரிந்தது சுவாமி என்றான். பிறகுதான் கொல்லிமலை அடிவாரத்துக்கு போனதும் அருவியை பிடித்து கொண்டு மேலேறியது, அங்கே ஒற்றை கை மனிதனும் குள்ளனும் வந்ததைக் கண்டு மறைந்திருந்தது, அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று எதிர்பார்த்து 3 நாள் காத்திருந்துவிட்டு திரும்பியது ஆகிய விவரங்களை சொன்னான். காட்டாற்று வெள்ளத்திலிருந்து விக்கிரமனை காப்பாற்றியது முதலியவற்றைச் சொல்லவில்லை. சிவனடியாரை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டு பிறகு சொல்லலாம் என்று இருந்தான். ஒற்றை கை மனிதனுடைய தோற்றத்தை பற்றி விவரமாகச் சொல்லும்படி சிவனடியார் கேட்க, பொன்னன் அவ்விதமே அவனுடைய பயங்கர தோற்றத்தை வர்ணித்துவிட்டு, சுவாமி, அந்த மனிதன் யார், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். பொன்னா, பார்த்திப மகாராஜாவின் பத்தினி அந்த கொல்லிமலையிலேதான் எங்கேயோ இருக்கிறாள், சந்தேகமில்லை. இதுவரையில் எனக்கு அர்த்தமாகாத விஷயங்கள் பல இப்போது அர்த்தமாகின்றன. அந்த மனிதன் யார் என்றா கேட்கிறாய்? மகா புருஷர்களும் பக்த சிரோமணிகளும் தோன்றிய இந்த புண்ணிய நாட்டில் நரபலி என்னும் பயங்கர வழக்கத்தை பரப்பி வரும் மகாகபால பைரவன் தான் அவன். நானும் எவ்வளவோ முயற்சி செய்து வருகிறேன் அவனை நேருக்கு நேர் காண வேண்டுமென்று. இன்று வரையில் முடியவில்லை. அவனை பற்றி இன்னொரு சந்தேகம் எனக்கிருக்கிறது பொன்னா. ஏன் என் கண்ணில் அகப்படாமல் அவன் தப்பித்திருக்கிறான் என்பதை ஒருவாறு ஊகிக்கிறேன். எல்லா உண்மையையும் சீக்கிரத்தில் நாம் ரெண்டு பேருமாக கண்டுபிடிக்கப் போகிறோம் பொன்னா. அதற்கு முன்னால் நமக்கு இன்னும் முக்கியமான காரியம் ஏற்பட்டிருக்கிறது. உனக்கு இப்போது ரொம்பவும் ஆச்சரியமளிக்கும் விஷயம் ஒன்றை சொல்லப் போகிறேன். சோழ நாட்டு இளவரசர் திரும்ப வந்திருக்கிறார் என்று சொல்லி சிவனடியார் பொன்னனுடைய முகத்தை உற்று பார்த்தார். அவனுடைய முகத்தில் சிறிது வியப்புக்குறி காணப்பட்டதே தவிர குதூகலமும் மகிழ்ச்சியும் தோன்றாது கண்டு சிவனடியார், என்ன பொன்னா, உனக்கு நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். பொன்னன் இன்னும் சிறிது ஜாக்கிரதையுடன், தங்களுடைய வார்த்தையில் எனக்கு அவநம்பிக்கை ஏற்படுமா சுவாமி? ஆனால் இவ்வளவு அபாயத்துக்கு துணிந்து இளவரசர் ஏன் வந்தார் என்றுதான் கவலையாயிருக்கிறது என்றான். உண்மைதான் பொன்னா, இளவரசருக்கு ஏதோ அபாயம் நேர்ந்துவிட்டது. உறையூருக்கு போகும் பாதையிலேதான் ஏதோ நேர்ந்திருக்கிறது. நாம் உடனே கிளம்பி போய் பார்க்க வேண்டும். அருள்மொழி தேவியை கண்டுபிடிப்பதற்கு முன்னால் இளவரசரை கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். பொன்னன் இப்போது உண்மையாகவே பேராச்சரியம் அடைந்தவனாய், சுவாமி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிந்தது? இளவரசரை நீங்கள் பார்த்தீர்களா? எங்கே பார்த்தீர்கள்? அவருக்கு வழியில் ஆபத்து என்று எந்த முகாந்திரத்தை கொண்டு சொல்கிறீர்கள் என்று கேட்டான். பொன்னா, இதென்ன உன்னிடம் இந்த மாறுதல்? நான் சொல்வதில் சந்தேகப்பட்டு முகாந்திரம் கேட்கக்கூட ஆரம்பித்து விட்டாயே. நல்லது, சொல்கிறேன் கேள். இளவரசரை நானே பார்த்தேன், பேசினேன். நான் தான் உறையூருக்கும் அனுப்பினேன். எதற்காக சுவாமி? எதற்காகவா? ஜன்ம தேசத்தை பார்த்துவிட்டு வரட்டும் என்றுதான். பொன்னா, ஒருவனுக்கு தன்னுடைய பிறந்த நாட்டில் அன்பு எப்போது பூரணமாகும் என்று உனக்கு தெரியுமா? கொஞ்ச காலமாவது அயல் தேசத்திலிருந்து விட்டு திரும்பி வரும்போதுதான். 2-3 வருடம் அயல் நாட்டிலிருந்து விட்டு ஒருவன் திரும்பி தன் தாய்நாட்டுக்கு வரும்போது பாலைவன பிரதேசமாயிருந்தாலும் அது சொர்க்க பூமியாகத் தோன்றும். வளம் கொளிக்கும் சோழ நாட்டை பற்றி கேட்க வேண்டுமா? உங்கள் இளவரசருக்கு திரும்பவும் இந்நாட்டை விட்டு போகவே மனம் வராதபடி செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். பார்த்திப மகாராஜாவுக்கு போர்க்களத்தில் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் பொருட்டு. ஆனால் வழியில் இப்படி விபத்து ஏற்படக்கூடும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஐயோ பகவானே, நாளை அருள்மொழி ராணி கேட்டால் நான் என்ன செய்வேன்? சுவாமி, இளவரசருக்கு என்ன ஆபத்து நேரிட்டது? அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று பொன்னன் கேட்டான். இன்றைக்கு ரொம்ப கேள்விகள் கேட்கிறாயே பொன்னா, என்ன ஆபத்து நேர்ந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ நேர்ந்து மட்டும் இருக்கிறது. அதோ அந்த குதிரைக்கு பகவான் பேசும் சக்தியை மட்டும் அளித்திருந்தால் அது சொல்லிவிடும். ஆமாம், இந்த குதிரை மேல் ஏறிக்கொண்டுதான் உங்கள் இளவரசர் கிளம்பினார். இதே இடத்திலிருந்துதான் புறப்பட்டார். ஆனால் 2 நாளைக்கு பிறகு குதிரை மட்டும் தனியாக திரும்பி வந்திருக்கிறது. இளவரசருக்கு எங்கே என்ன நேர்ந்தது என்பதை நாம் இப்பொழுது உடனே போய் கண்டுபிடிக்க வேண்டும். நீயும் என்னோடு வருகிறாயல்லவா பொன்னா? உனக்கு குதிரை ஏற தெரியுமா என்று சிவனடியார் கேட்டார். தெரியும் சுவாமி. ஆனால் நான் தங்களுடன் வருவதற்கு முன்னால் தங்களிடம் இன்னும் சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான் பொன்னன். என்ன என்று சிவனடியார் தம் காதுகளையே நம்ப முடியாதவர் போல் கேட்டார். ஆமாம், இன்னும் சில விவரங்கள் தெரிய வேண்டும். முக்கியமாக தாங்கள் யார் என்று சொல்ல வேண்டும் என்றான். சிவனடியாரின் முகத்தில் புன்னகை அரும்பியது. ஓஹோ, அப்படியா என்றார். சற்று முன்னால் சாலையிலிருந்து தாங்கள் குதிரை மீது வந்ததை நான் பார்த்தேன். அப்போது வேறு உருவம் கொண்டிருந்தீர்கள். இந்த வீட்டுக்குள்ளேயே போய் வெளியே வரும்போது வேறு ரூபத்தில் வந்தீர்கள். ஆனால் இந்த 2 உருவங்களும் தங்களுடைய சொந்த உருவம் அல்ல என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த சந்தேகம் சுவாமி எனக்கு வெகு நாளாகவே இருக்கிறது. ஆனால் இப்போது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. உண்மையில் தாங்கள் யார் என்று சொன்னால் என்ன?
சுவாமி, மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், தாங்கள் அறிந்து கொள்ள விரும்பக்கூடிய விஷயம் எனக்கு தெரியும். அதை சொல்லுவேன். இல்லாவிட்டால் என் வழியே நான் போவேன். சிவனடியார் சற்று யோசித்தார். பொன்னனுடைய முகத்தில் உள்ள உறுதிக்குறியை கவனித்தார். பொன்னா, அவசியம் நீ தெரிந்து கொண்டுதான் தீர வேண்டுமா? ஆமாம் சுவாமி. அப்படியானால் சொல்கிறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும். வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது, பரம ரகசியமாய் வைத்திருக்க வேண்டும் என்றார். அப்படியே செய்கிறேன் சுவாமி. போர்க்களத்தில் வீரமரணமடைந்த பார்த்திப மகாராஜாவின் ஆணையாகச் சொல்வாயா? பார்த்திப மகாராஜாவின் ஆணையாகச் சொல்கிறேன் சுவாமி. அப்படியானால் இதோ பார் என்று சிவனடியார் அன்று போர்க்களத்தில் பார்த்திபன் முன்னால் செய்தது போல தம்முடைய ஜடாமகுடத்தையும் மீசை தாடிகளையும் நீக்கினார். பொன்னன், பிரபு, தாங்கள்தானா என்று சொல்லி அவர் முன்னால் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தான். இதற்கு முன்னால் வள்ளி உனக்குச் சொல்லவில்லையா பொன்னா என்று சிவனடியார் மீண்டும் ஜடாமகுடம் முதலியவற்றை தரித்து கொண்டு கேட்க, வள்ளி பெரிய கள்ளி ஆயிற்றே, நிஜத்துக்கு மாறான விஷயத்தை சொன்னாள். தங்களைத்தான் அவள் சொல்கிறாள் என்று நான் சந்தேகித்துக் கொண்டேன். இல்லை, தாங்கள் பார்த்திப மகாராஜா என்று ஒரு பெரிய பொய் புழுகினாள். அவளை லேசில் விடுகிறேனா பாருங்கள். எனக்கும் இப்போது ஒரு பெரிய ரகசியம் தெரியும், அதை அவளுக்குச் சொல்வேனா என்றான். பிறகு பொன்னன் காட்டாற்று வெள்ளத்தில் தான் இறங்கி இளவரசரை காப்பாற்றியது முதல் அவரை குந்தவி தேவி தன் பல்லக்கில் ஏற்றி அழைத்துச் சென்றது வரையில் எல்லா விவரங்களையும் சவிஸ்தாரமாய்ச் சொன்னான். இதற்கு முன்னாலெல்லாம் எதற்கும் ஆச்சரியமடையாதவராய் இருந்த சிவனடியார் இப்போது அளவிட முடியாத வியப்புடன் பொன்னன் கூறிய விவரங்களை கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு, பொன்னா, உங்கள் இளவரசரை பற்றிய கவலை தீர்ந்தது. விக்கிரமன் பத்திரமாய் இருப்பான். நாம் அருள்மொழிராணியைத்தான் தேடி விடுதலை செய்ய வேண்டும் என்றார். அடுத்த அத்தியாயத்தில் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.